As a டாக்டராக சர்ஜிக்கல் ஃபீல்டை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபாதர் ஆஃப் சர்ஜரி அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த ஜீன் தெரப்பி எல்லாம் நிறைய உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம வந்து சாகிறதுக்கு தான் கஷ்டப்படணும், வாழ்கிறதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ நம்ம இந்தியாவில் robotic surgery வந்து நல்லா டெவலப் ஆகிட்டே வருது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம 2025 கால் எடுத்து வச்சிட்டோம். நம்ம வாழ்க்கையை அப்படியே திருப்பி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஒரு மாடர்ன் வேர்ல்டில் நுழைஞ்சிட்டோம். முதல்லாம் ரொம்ப தூரம் நாளும் நடந்து போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் சைக்கிள் வந்துச்சு, அப்புறம் டூ வீலர் வந்துச்சு, கார் வந்துச்சு. இப்போ கார்லேயே higher end, lower end, basic, advanced, premium segment இப்படி பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொபைலு, 97ல் ஒரு கொம்பு வச்ச மொபைலில் ஃபோன் வந்துச்சுனாலே வெளியில் வந்து ஹலோ ஹலோ ஹலோம்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி 2G, 3G, 4G, 5G இப்படி வரைக்கும் போயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம அட்வான்ஸ் ஆகிட்டே இருக்கோம். இப்போ நம்ம டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கோம். அதே மாதிரி சர்ஜிக்கல் ஃபீல்டு, மெடிக்கல் ஃபீல்டு எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு அட்வான்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப நம்ம லைஃப்பை ஈஸியாக்கிறதுக்கு தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ஊருக்கே போகிறோம். முதல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் 4 பேர் உட்காந்துருப்பாங்க வெளியில். அவங்கக்கிட்ட ஐயா இந்த ரோடு எங்கிட்டு போகுமா, கரையோரம் போகுமான்னு கேட்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிட்டிலாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் ஆட்டோ வந்தது. ஆட்டோக்காரங்கிட்ட கேட்போம். அப்புறம் டிராஃபிக் போலீஸ்கிட்ட கேட்டு வழியை கண்டுபிடிச்சி போயிட்டுருந்தோம். அப்புறம் கூகுள் மேப் வந்துச்சு. கூகுள் மேப்பும் சில சமயங்களில் தடுமாறிட்டு இருந்துச்சு. இப்போ கூகுள் மேப் வந்து நம்ம எந்த இடத்துக்கு எத்தனை டைமுக்கு போவோம், டிராஃபிக்கான ரூட் எது, டிராஃபிக் இல்லாத ரூட் எது, எல்லாத்தையும் எவ்வளோ அக்யூரேட்டாக காமிக்குது. ஸோ யோசித்து பார்த்தா எவ்வளோ ஒரு மாதிரி அதிசயமாக தான் இருக்குது. நம்மளும் அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஆஸ் அ டாக்டராக சர்ஜிக்கல் ஃபீல்டை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபாதர் ஆஃப் சர்ஜரி அப்படின்னா சுஷ்ருதா அப்படின்னு நான் மெடிக்கல் காலேஜ் படிக்கும்போது அவரோட பெரிய ஃபோட்டோவை போட்டு ஃபாதர் ஆஃப் சர்ஜரி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அனஸ்தீஷியாவே கிடையாது. பேஷண்ட்டை படுக்க போட்டு எந்த இடத்துல சர்ஜரி கொடுக்கணுமோ அந்த இடத்துல வந்து இன்சிஷன் போட்டு முள் வச்சு கிழிச்ச காலங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நைஃபு, அப்புறம் ஒரே சர்ஜரியை வந்து அனஸ்தீஷியா கொடுக்குறதும் ஒருத்தரே கொடுப்பாங்க, அப்புறம் அவங்களே சர்ஜரி பண்ணுவாங்க, அப்புறம் அந்த பேஷண்ட்டை அவங்களே ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயக்க மருந்து கொடுக்குறதுக்கு அனஸ்தட்டிஸ்ட்டு, சர்ஜரி பண்ணுறதுக்கு சர்ஜனு அப்படி வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சர்ஜன்லேயே வந்து அப்டாமினல் சர்ஜரி, கார்டியோதொராக்ஸ் சர்ஜரி அப்படின்னு ஒவ்வொரு ஃபீல்டாக பிரிஞ்சிருச்சு. அனஸ்தட்டிஸ்ட்டு, சர்ஜன், அதில் ஸ்பெஷாலிட்டி, அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் சர்ஜிக்கலாக அந்த பேஷண்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு கிரிட்டிக்கல் கேர் ஃபிசிஷியனு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு போயிட்டோம்.
நல்ல விஷயம்தான். அதாவது ஒருத்தரே 10 விதமான பேஷண்ட்டை பார்க்குறதுக்கும் ஒருத்தர் ஒரு விதமான பேஷண்ட்டை 1000 தடவை பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபைன் டியூன் ஆகிடுவாங்க. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி இப்போ கிரிட்டிக்கல் கேர் ஃபிசிஷியனாக இது மாதிரி வந்தால் சோடியத்தை பார்க்கணும், ஆல்புமினை பார்க்கணும், கால்சிட்டோனின் பார்க்கணும், இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இடத்துல நல்லா வந்து வெல்வர்ஸ்ட் ஆகிடுவாங்க. ஸோ வந்து லைஃப் சேவிங் அப்படின்றது வந்து அதிகமாயிட்டே போகுது. ஒரு 25-30 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, அதாவது ஒரு இந்தியாவில் பிறந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கை எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னா 27 வயசு, 40 வயசு இப்படி தான் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 67லேருந்து 69 வருஷம். இதெல்லாம் எப்படி? இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த ஜீன் தெரப்பி எல்லாம் நிறைய உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம வந்து சாகிறதுக்கு தான் கஷ்டப்படணும், வாழ்கிறதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு மாதிரி மெடிக்கல் ஃபீல்டு போயிட்டுருக்கு. Really it's a good one. நான் ஏன் இவ்வளோ நேரம் இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவில் robotic surgery வந்து நல்லா டெவலப் ஆகிட்டே வருது. இந்த robotic surgery அப்படின்றது வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயம். என்னென்னா, இப்போ நம்ம கை பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ரொட்டேட் ஆக முடியும். ஒரு மைன்யூட்டான இடத்துக்குலாம் நம்ம விரல் போய் ரீச் ஆகாது. ஃபோர்சப்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே விடணும். பட் robotic சர்ஜரியில் கேமரா இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஆக்சஸ் 360 டிகிரி நல்லா பார்க்கலாம். சின்ன சின்ன இரத்த குழாய்கள் கூட மேக்னிஃபை பண்ணி காமிக்கும். ஸோ பிளட் லாஸ் கம்மியாக இருக்கும். ஈஸியாக சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை வந்து நல்லா அந்த டாக்டர் வந்து அதை வந்து நல்லா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிட்டாங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். பிளட் லாஸ் கம்மியாக இருக்கும். இன்ஃபெக்ஷன் ரேட்டு, wound infection சொல்லுவோம்ல, அதெல்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ நல்லா மைனூட்டாக ப்ரிசிஷனாக அந்த இடத்துல போய் நம்ம அக்யூரேட்டாக அந்த சர்ஜரியை முடிக்கலாம். ஸோ இன்ஜுரி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் போஸ்ட் ஆப்ரேட்டிவாக பேஷண்ட் வந்து டக்குன்னு வந்து பழைய நிலைமைக்கு வந்துடலாம். ஸோ இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது இந்த robotic surgery. சரி, இந்த robotic surgery எங்கெங்கே எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன ஃபீல்டில் இது டெவலப் ஆயிருக்கு அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.